நல்லது மட்டுமே எடுத்துக்கிறவங்கள வந்து யாருக்கும் பிடிக்காது. அவங்களுக்கு சொந்த பந்தங்களும் கம்மியா தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பும் கம்மியா தான் இருக்கும். ஆ பேச மாட்டாங்க. அவங்க ஒண்ணு சொல்லும்போது நம்ம வந்து அதெல்லாம் அதெல்லாம் எதுக்கு நமக்கு தேவையில்லாத கதையெல்லாம் எதுக்கு பேசுறீங்க? அவங்க இது அவங்க பண்றாங்க. நமக்கு எதுக்கு நம்ம சொன்னோம்னா, அது அவங்களுக்கு பிடிக்காது. "அப்படியா? ஆஹா! எப்போ வாங்குனாங்க? பாத்தியா?" அப்படின்னு நம்ம கதை பேசுனோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் அதுக்கு வந்து அகெயின்ஸ்டான ஆளு. குயின் வாங்க, எப்படி இருக்கீங்க? Welcome to Sangavi Samayal. Super அக்கா. Mahendran good evening. Good evening Mahendran. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன எப்படி இருக்கு இப்போ? ஸ்ரீலங்கா சிலோன்ல தானே நீங்க இருக்கீங்க. எப்படி இருக்கு உங்க ஊரு? நல்லா இருக்கா? கிளைமேட்லாம் எப்படி இருக்கு? நான் விவசாயி இல்லை, விவசாயி இல்லை, எனக்கு நிலம் இல்லை. ஆனால் தனியா சமைக்க முயற்சிக்கும் போதுதான் என் விவசாயம் ம், செய்யவில்லை என நினைப்பேன். நீங்கள் தொழிலாளி மேடம் அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. வேலூர்ல எந்த இடம் அக்கா? காட்பாடிங்க நான். நீங்க என்னோட கொஷின் சோளிங்கர்ல கொஞ்சம் நாளா வேலை பார்த்தேன். அப்படிங்களா? சோளிங்கர், வாலாஜா, சோளிங்கர், அரக்கோணம் அது எல்லாமே எனக்கு தெரியுங்க. ஆஹ் நான் வந்து திருத்தணி முருகர் கோவில்லாம் இருக்கு இல்லையா, அதனால சோளிங்கர் அப்ப தெரியும் எனக்கு. உழைப்பாளி நீங்கள். Thank you so much Velmurugan. நீங்கள் மேன்மேலும் வளர்ந்து வருவ வாருங்கள். கண்டிப்பாங்க. நீங்க எல்லாருமே என்ன ஆதரவு கொடுத்தீங்கன்னா அதுக்கான ஒரு முயற்சியை நான் பண்ணிட்டு இருக்கேன். பட் சப்போர்ட்ன்றது நீங்க பண்ணா மட்டும்தான் நான் வளர்றதோ இல்லை வளராம போறதோ உங்ககிட்ட தான் இருக்கு. அதை நான் முதல்ல இருந்து இப்போ வரையும் நான் அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். யூடியூப் சேனல்ன்றது என்னால நானே வளர்த்துக்கலாம் முடியாது. நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான். இப்ப எப்படி ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஒரு இது வைக்கிறாங்க, நம்ம அதை வந்து தேர்வு பண்றோமோ அது மாதிரிதான் எல்லாத்துக்குமே பீப்புள்ஸ் தான், பொதுமக்கள் மட்டும்தான் சப்போர்ட். எல்லாமே பொதுமக்கள் பண்ணா மட்டும்தான் எந்த ஒரு விஷயமே பண்ண முடியும். பப்ளிக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதனால நீங்க எனக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். நான் எப்படின்னா நம்ம சப்போர்ட் கொடுக்க முடியும். அவங்க ஏதாவது செய்யலைனாலும் நம்ம அவங்கள வந்து இறக்கியும் விட முடியும். அப்படி ரெண்டு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும் போது ஏன் யோசிக்கிறீங்க? நான் நல்ல விஷயம் பண்ணேன்னா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் நல்ல விஷயம் நான் சொன்னதை விட்டுட்டு என்னென்னமோ பண்றேன்னு சொன்னா என்னை நீங்க வந்து அன்சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். அப்படி ரெண்டு சூஸ் நான் தரும்போது இவ்வளோ ஆனஸ்டா நான் சொல்றேன்னா அப்ப நான் என்னோட பேச்சில உண்மை இல்லாத நான் சொல்ல மாட்டேன். அதனால நம்பிக்கையா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்தே நல்ல விஷயத்த மட்டும்தான் பண்ணுவோம். நல்லது மட்டுமே செய்யக்கூடிய ஒரு சேனல் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நான் நல்லதா தான் சொல்லுவேன், டிமோட்டிவேஷன் பண்ண மாட்டேன். அதே மாதிரி பாசிட்டிவா பேசுவேன், பாசிட்டிவா மட்டும் தான் நான் திங்க் பண்ணுவேன். நெகட்டிவிட்டி நான் யாருக்கிட்டையும் ஸ்ப்ரெட் பண்ண மாட்டேன். அதனால என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
வெங்கடாபதி வாங்க வாங்க. லேட்டா நான் ஒரு ஒரு கமெண்டையும் படிச்சு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறதுனால நான் லேட்டா படிக்கிறேன். அதனால தயவு செய்து யாரும் வந்து தப்பா எடுத்துக்க வேண்டாம். ஆ கேட்டுக்கிறேன் நானு. வெங்கடாபதி எப்படி இருக்கீங்க? ஹாய் மேடம், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் நான். நீங்க சாப்பிட்டீங்களா வெங்கடாபதி? வாங்க, என்ன சாப்பிட்டீங்க? வயசு இல்லை மிக்க சரி மேடம். கண்டிப்பா, கண்டிப்பா. தன்னம்பிக்கை கண்டிப்பா எல்லாருக்குமே தன்னம்பிக்கை இருந்தா மட்டும் தான் நம்மளால எதையுமே கடந்து போ முடியும். தன்னம்பிக்கைத்த விட்டுட்டோம்னா, நம்மளால எதையுமே பண்ண அம்மா ஏம்மா இவ்ளோ பேப்பர்ஸ கிழிக்கிற? அத வாங்கி வைம்மா. நீ ஏம்மா சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருக்க? எதுக்கும்மா இந்த மாரி பேப்பர் வேஸ்ட் பண்ற? எழுதுற புக்க. என்ன டைம் ஆகுது பாரு, பதினொன்றரை மணி ஆகுது. தயவுசெய்து தூங்குமா. இவங்களுக்கு லீவ் விட்டா விட்டுட்டாங்க. நல்லா பகல்ல தூங்கிடுறாங்க. நைட்டு தூங்க மாட்றாங்க. என்ன பண்றது? என்னமோ போ அக்கா, ஒரு வேலைய அதான் வெளிய சாப்பாடு முடிச்சுட்டேன். அப்படியா? Okay, okay, okay. நல்லதே. கண்டிப்பா வந்து அதெல்லாம் ஹெல்த் தான்ப்பா. அதனால நீங்க சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவிட்டி இப்பொழுது வட திட்டம் பாடத்திட்டமா? ஜெயந்தி ரோயாவா? ராய் ஹாய் வாங்க. Welcome to Sangavi Samayal. வாங்க. புதுசா வந்திருக்கவங்க ஒரு லைக் அண்ட் subscribe பண்ணுங்க. உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பா பிடிச்சா சந்தோஷம்தான். பிடிச்சா.